எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
இருக்கட்டும். ஆபிரகாம் யாரு? செல்வ சீமான். ஆபிரகாம் யாரு? பயங்கரமான பணக்காரர். ஏன்னா அப்படித்தான் அந்த ஊழியக்காரன் போய் ரெபேக்கால கூட்டிட்டு வரும்போது சொல்லிடுறாரு, ஆண்டவர் அவர் எல்லா விதத்திலும் என்ன பண்ணிருக்கிறாரு? ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அவர் சீமானா இருக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா ஏன் இவர் கூடாரத்துல குடியிருந்தாரு? ஏன் கூடாரத்துல இருக்கிறாரு அப்படின்னா, இவரு ஒரு காரியம் இவருக்கு தெரியுது. என்ன தெரியுது? அடுத்த வசனம் வாசிங்க.
ஏனெனில் தேவன் தாமே உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அவருக்கு ஏன் அவர் கூடாரத்துல இருந்தாருங்கிறதுக்கு காரணம் சொல்லுது. இப்ப நான் இருக்கிற இந்த கூடாரம் ஏன் இருக்கிறேன்னா, எனக்கு அஸ்திவாரம் உள்ள நகரம் ஒண்ணு வரப்போகுது. அந்த அஸ்திவாரம் உள்ள நகரத்துக்கு காத்திருக்கிறேன்னா கூடாரத்துக்குள் குடியிருக்கிறேன். இப்ப இவர் ஓகே, இவர் அந்த முடிவு எடுத்துட்டார். எப்ப முடிவு எடுத்தாரு? எழுபத்தஞ்சு வயசுல முடிவு எடுக்கிறார். ஏன்னா ஆதியாகமம் பன்னிரெண்டுல வசனம் சொல்லுது, அவன் போய் கானானிலே கூடாரத்தை போட்டான்னு இருக்கு. அப்ப கூடாரம் போட்டா நமக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு வயசுல கூடாரம் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் ஆரான்ல போட்டாரா அல்லது மெசொப்பொத்தாமியா தேசத்துல போட்டாரான்னு பைபிள் சொல்லல. ஆனா வசனம் சொல்லுது அவன் கானானுக்கு போய் கூடாரத்தை போட்டான்னு இருக்கு. So at the age of seventy five கூடாரம் போட்டார். இப்போ அவர் எது வரைக்கும் கூடாரத்துல குடியிருக்கிறாரு? வசனம் சொல்லுது, நீங்க வாசிச்ச எபிரேயர் பதினொன்னு ஒன்பது பத்து, அவன் அந்த வாக்குத்தத்தத்துக்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான்.
யாக்கோபு கூடாரங்களில்
அதாவது எழுபத்தஞ்சு வயசுல கூடாரத்துக்குள்ள வந்தவர் யாக்கோபு இருக்கிற வரைக்கும், அதாவது சாகிற வரைக்கும் கூடாரத்துல இருந்தார். ஆபிரகாம் சாகும்போது நூத்தி எழுபத்தஞ்சு வயசு. ஆபிரகாமுக்கு நூறு வயசு ஆகும்போது ஈசாக்கு, நூத்தி நாற்பது வயசு ஆகும்போது ஈசாக்குக்கு கல்யாணம் ஆகுது. நூத்தி அறுபது வயசு ஆகும்போது ஈசாக்குக்கு பிள்ளை பிறக்கிறாங்க, ரெண்டு பிள்ளை, ஏசாவும் யாக்கோபும். நூத்தி அறுபது வயசுல பேர பிள்ளைகளை பார்த்துட்டாரு. ஆனா வாழ்ந்தது எத்தனை வருஷம்? நூத்தி எழுபத்தஞ்சு. அதாவது பேர பிள்ளைகளுக்கு பதினஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் ஆபிரகாம் என்னவா இருந்திருக்கிறாரு? உயிரோடு கூட தான் இருந்திருக்கிறார். சோ எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் நூறு வருஷம் அவர் எதில் குடியிருந்தார்? கூடாரத்துல குடியிருந்தார். இப்போ செல்வச்சீமான் ஆயிட்டாரு. அடுத்து ஈசாக்கு வர வர பலத்து ஐஸ்வர்யவனானான். பையனும் என்னவாயிட்டான்? பயங்கர பணக்காரன் ஆயிட்டான். நானும் பணக்காரன் ஆயிட்டேன், பையனும் பணக்காரனா இருக்கான். ஆனால் ஆரம்பத்தில் நான் ஒரு பிரதிஷ்டையில ஒரு விசுவாசத்துல இருந்தேன். என்ன விசுவாசம் தெரியுமா? நான் ஏன் வீடு கட்டல? ஆபிரகாம் காலத்துக்கு முன்னாடியே வீடு கட்டிட்டாங்க எல்லாரும். காயினே போய் கோட்டை கட்டிட்டாருன்னு வசனம் சொல்லுது. நகரம் கட்டினான், சிட்டி கட்டினான். அதற்கு பிறகு நிம்ரோத்து போய் பாபிலோனை கட்டினான். அசூர் போய் என்ன கட்டினானா? நினிவேயை கட்டினான். அங்க இருக்கு, பைபிள்ல இருக்குது. அவங்களே அப்ப சிட்டி கட்டி வீடு கட்டிட்டாங்களா? இவ்வளவு பேரு வீடு கட்டும் போது நான் மட்டும் கூடாரத்துல இருக்கேன். பாக்குறவன் என்ன பைத்தியக்காரனா சொல்லுவான். என்ன சொல்லுவான்? என்ன பிரதர், இவ்வளவு பணம் வந்துருச்சு, கஞ்சனா இருக்கிறீங்களே, நல்லா வீடு கட்டினா என்ன, மழையில பாருங்க தண்ணி கூடாரத்துக்குள்ள வருது. அவர் சொல்லுவாரு, இருக்கட்டும் பிரதர், ஏங்க பையன் பிறந்துட்டான், சரி உங்க காலம் தான் அப்படி, பிரதிஷ்டையில வந்தீங்க ஆரம்பத்துல வரும்போது பயங்கரமான பிரதிஷ்டை, இப்ப பிள்ளைங்க வந்துட்டாங்க, நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி ஈசாக்கு மனைவி வந்துருச்சு, இப்ப ஈசாக்குக்காவது ஒரு வீடு கட்டலாம்ல? இல்லைங்க, அவனுக்கு ஒரு கூடாரம் போட்டாச்சு. என்னங்க அவனையும் கூடாரத்துல வைக்க சொல்றீங்க? அவன் மனைவி வந்தா அவளுக்கு ஒரு கூடாரம் போட்டோம், நான் அவளுக்கும் கூடாரம் தானே, அவளுக்கு ஒரு வீடு கட்ட மாட்டீங்களா? இல்ல இல்ல. சரி, அடுத்து யாக்கோபு, ஏசா, எல்லாருக்கும் கூடாரம் தான். ஏங்க கூடாரத்துல இருக்கிறீங்க? நாங்க கூடாரத்துல இருக்கிறதுக்கு காரணம் வீடு கட்ட முடியாம இல்ல. நல்லா புரியுதா? வீடு கட்ட முடியாம இல்ல, எங்களுக்கு ஒரு வீடு வரப்போது, அதை நினைச்சு இந்த கூடாரத்துக்குள் நாங்கள் குடியிருக்கிறோம். அவன் வீடு கட்ட முடியாம கூடாரத்துல ஏழையா இல்ல, கூடா வீடு கட்டுறதுக்கு வழி இல்லாம இல்ல. அவனோட எண்ணம் என்ன தெரியுமா? எனக்கு வீடு கட்டி தரேன்னு என் ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவர் தர வரைக்கும் இந்த கூடாரத்துக்குள் தான் நான் இருப்பேன். நான் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தேங்கிறது முக்கியம் இல்ல, நான் எவ்வளவு பணக்காரனானது முக்கியம் இல்ல, கோடீஸ்வரனானது முக்கியம் இல்ல, எனக்கு பிள்ளைகள் பிறந்து அவர்கள் கோடீஸ்வரன் ஆகிறது முக்கியம் இல்ல, என் பிரதிஷ்டை, என் எதிர்பார்ப்பு, என் விசுவாசம் முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். நான் கடைசி வரைக்கும் என்னுடைய விசுவாசத்தில் நிற்பேன். இன்னைக்கு நிக்கிறோமா? எத்தனை பேர் ஆரம்பிச்ச பிரதிஷ்டையில நிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆரம்பிக்கும் போது இருந்த விசுவாசம் இருக்குது? விசுவாசத்தை துவக்கினவரும் அந்த அவன் அந்த கூடாரத்துக்குள்ள விசுவாசத்துல இருந்தான். என்ன விசுவாசத்துல இருந்தான் தெரியுமா? வசனம் தெளிவா தெரியுது. தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரம் உள்ள நகரங்களுக்கு அவன் அது காத்திருந்தான். அதனால எப்படி இருந்தான் தெரியுமா? அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு. அவனோட எண்ணம் என்ன தெரியுமா? நீ என்ன வேணா சொல்லிட்டு போங்க, இல்லைங்க உங்களுக்கு இங்க வீடு கட்டினா தான் உங்களுக்கு காடு கொடுப்போம், காடு வேணாம். வீடு கட்டினா தான் கார் வாங்க முடியும், கார் வேணாம். நான் இப்போ லிட்டரா நீங்க எடுத்துக்காதீங்க, இப்ப நான் சொல்றது அப்படியே என்ன எடுத்துக்காதீங்க, லிட்டரா எடுத்துக்காதீங்க. நான் ஆபிரகாமுக்கு சொல்றேன், இல்ல ஆபிரகாம் இங்க நீ அஸ்திவாரம் போட்டா தான் உனக்கு இது இது கிடைக்கும், வேணாம். இந்த கூடாரத்துல நான் ஏன் குடியிருக்கிறேன்னா இதெல்லாம் வாங்க முடியாதுங்கிறதுக்காக இல்ல, எனக்கு ஒண்ணு வரப்போது, அதை வாங்கணும்னா நான் இதுல இருக்கணும், அதனால தான் நான் இதுல இருக்கேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை கூடாரங்கள்ல கர்த்தர் குடியிருக்க சொன்னார் தெரியுமா? கானான் தேசத்துக்கு வந்த பிறகு வீடு கட்டின பிறகு கர்த்தர் சொல்றாரு, வருஷா வருஷம் ஒரு ஏழு நாளைக்கு எதுல குடியிருங்க, ஏழு நாள் கூடாரத்துல இருங்க. அவன் மத்த நாள் வீட்டுல தான் இருந்தான், அதனால வீடு கட்டக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல, அவன் வீட்டுல தான் இருந்தான். ஆனா ஏழு நாள் மட்டும் எதுல இரு? எதுக்காக உன்னை கூடாரத்துல இருக்க சொல்றீமா? நீ ஒரு பிரயாணத்தில் இருக்கிறாய். You are in the temporary world. அது உன் மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். இந்த உலகத்துல எனக்கு வீடு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, இது அத்தனையும் டெம்பரவரி. ஒரு நாள் இந்த கூடாரம் புறப்பட்டு அஸ்திவாரம் உள்ள நகரங்களுக்கு சந்திக்க போயிடும். இது நித்தியம் அல்ல, அதுதான் நித்தியம். அந்த எண்ணம் இருக்கணும், அது மறந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் கூடாரத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை குடியிருக்க சொன்னார். நான் ஒரு கூடார வாசி, இந்த உலகம் எனக்கு ஒரு டெம்பரவரி வேர்ல்டு, இது நான் இருக்கிறது எனக்கு என்ன இருந்தாலும் சரி. ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் கானான் தேசத்துல வீடு கட்டிக்கோப்பா, என்னவா பண்ணிட்டு போ, விதை விதை அது முளைக்கும், நூறு மடங்கு வரும், என்ன வேணாலும் கட்டிக்கோ, ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, வருஷத்துல ஏழு நாள் கூடாரத்துல குடியிரு. எதுக்கு ஆண்டவர் இருக்க சொல்றீங்க? நீ ஒரு டெம்பரவரி பர்சனுங்கிறத மறந்துடாத.
நீ ஒரு பிரயாணக்காரங்கிறத மறந்துடாத, நீ ஒரு வழிபோக்கனுங்கிறத மறந்துடாத, நீ ஒரு அந்நியனும் பரதேசியுமா இந்த பூமியில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாது. யோசிச்சு பாருங்க. நேத்து ஒருத்தருடைய பயோகிராஃபியில் அவர் சொல்றாரு, இந்த லாஸ்ட் வேர்ட்ஸ் ஆஃப் the செலிபிரிட்டிஸ்ன்னு போட்டாங்க. அதாவது முக்கியமான ஆட்கள் கடைசியாய் பேசினது அப்படின்னு சொல்லி சில முக்கியமான ஆட்களை போட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த பணம் ஒண்ணுமே கிடையாது, அது என்னை காப்பாற்றவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். சொன்னது யார் தெரியுமா? மிகப்பெரிய பணக்காரன். சாகும்போது கடைசியா சொன்னது வேஸ்ட். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்துல கூடாரத்துக்கு பத்தி கவலையே படாம நாங்க நித்தியமா இருக்க போறோம், இந்த பூமியை அப்படி செய்ய போறோம், இப்படி செய்ய போறோம். திருப்பியும் சொல்றேன், அதுவும் இப்ப இந்த காலம் இருக்கு பாருங்க, கொரோனாவுக்கு பிறகு எப்ப யார் போறாங்கன்னே தெரியல. நாற்பத்தஞ்சு டக்குன்னு கிளம்பிருது. திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறான். வயசு என்னங்க? நாற்பத்தி நாலு. என்னங்க இப்ப அப்படித்தாங்க வருது. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆளு திடீர்னு பார்த்தா சன் ஸ்ட்ரோக்கு, சோலார் சுனாமி, ஆள் காலி. நான் என்ன சொன்னேன்னா, இப்ப எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நான் எனக்குள்ள மட்டும் ஒண்ணு இருக்கணும். நான் எப்ப எது நடந்தாலும் சரி, அல்ல எழுபது வரைக்கும் இருந்தாலும் சரி, நான் கூடாரவாசி தான், நான் டெம்பரவரி பர்சன் தான். எனக்கு நியமிக்கப்பட்டது எல்லாமே டெம்பரவரி. உங்க அப்பாவும் டெம்பரவரி, உங்க அம்மாவும் டெம்பரவரி. ஒரு நாள் உன்னை விட்டு போயிடுவாங்க. நீ அழுதா மட்டும் வந்துட போறாங்க, எழுந்திருச்சு. ஆண்டவர் எப்ப கூப்பிட்டாலும் போயிட்டே இருக்க போறோம். அது எவ்வளோ காலமோ என்னவோ. ஆனா ஒண்ணு மட்டும் சரி, நீங்க வேணும்னாலும் உங்க அப்பா அம்மா இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போறதில்ல. உங்க பிள்ளைகள் வேணும்னாலும் நாமளும் இங்க நிரந்தரமா இருக்க போறதில்ல. ஆமா, அத்தனை பேருமே கூடாரவாசி தான், டெம்பரவரி தான். இதை மைண்ட்ல ஏத்துங்க. நான் இந்த உலகத்துல ஒரு பிரயாணப்பட்டு வந்திருக்கிறேன், நான் தேவனால் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், நான் கூடாரங்களில் குடியிருந்து கொண்டிருக்கிறேன். சரீரத்தை சொல்றேன், கூடாரங்களில் குடியிருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் வரும், இந்த கூடாரத்தை பெயர்த்து கொண்டு நித்திய நகரத்துக்குள் நான் பிரவேசிப்பேன். அங்கே பசி அடைவதில்லை, அங்கே தாகம் அடைவதில்லை. ஆட்டுக்குட்டியானவர் தாமே என்னை நித்திய தண்ணீர் அண்டைக்கு, ஜீவ தண்ணீர் அண்டைக்கு நடத்துவார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எழுந்திருக்கலாமா? நாம் எல்லாரும் தேவ சமூகத்துல, தேவ சமூகத்துல ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம நினைவு கூறுவோம். பரிசுத்தவான்கள் காலகாலமா நமக்கு சொல்லி கொடுத்ததுதான். ரொம்ப அழகா அதை பெர்க்மன்ஸ் ரெண்டே லைன்ல சொல்லுவாங்க, இப்பூமி சொந்தமல்ல. அதுதான் எல்லா பரிசுத்தவான்களுடைய எண்ணமாவும் இருந்துச்சு. எல்லாரும் அதை நோக்கி தான் ஓடினாங்க, எல்லாரும் அதைத்தான் விரும்பினாங்க. பவுல் சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, நான் போகிறதுக்கு ஆசைப்படுகிறேன். எல்லாரும் அதை ஆசைப்பட்டாங்க. இயேசு பாருங்க, முப்பத்தி மூணு வயசுல சொல்றாரு, நான் போகிறேன், நான் போவது உங்களுக்கு நலமாக இருக்கும், நான் போவேனாகில் பரிசுத்தாவியை உங்களிடத்தில் அனுப்புவேன். எல்லாருமே டெம்பரவரி தான். மாம்சம் என்றால் அது டெம்பரவரி. இங்க கர்த்தர் வச்சிருக்கிற வரைக்கும் நமக்கு வச்சுக்கிட்டோம். ஆனா எண்ணம் எப்படி இருக்கணும் தெரியுமா? சில நேரங்கள்ல சிலர் சொல்லுவாங்க பாருங்க, என்னதான் வாடகை வீட்டுல இருந்தாலும் சாகறதுக்குள்ள ஒரு சொந்த வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லுவாங்க. அது உலக பிரகாரமா சொல்றது. நான் ஆவிக்குரிய விதத்துல சொல்றேன், என்னதான் இந்த பூமிக்குள்ள நீங்கள் இருந்தாலும் சொந்த வீடு நமக்கு ஒன்று இருக்கிறது. அதுக்கு போகணுங்கிற வாஞ்சை இருதயத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும், இருந்துகிட்டே இருக்கணும்.
நித்தியம் தாங்க நமக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினது. அதனாலதான் நித்திய ஜீவன் பிதா பண்ண வாக்கு தத்தம் சொல்லுது, பைபிள் சொல்லுது. நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே பிதா நமக்கு பண்ணின வாக்கு தத்தம். Eternal life. ஒப்பு கொடுப்போமா? இந்த உலகத்துல உனக்கு கிடைக்கிற பட்டம், பதவி, புகழ், பணம், எல்லாரும் உயர்த்தி பேசுறது, அதெல்லாம் ஒரு நாள் போயிடும். ஒரு நாள் போயிடும். ஒரு நாள் அவங்க கூட உன்னை தூசிச்சு பேசுவாங்க, உன்னை உயர்த்தினவங்களே தூசிப்பாங்க. இன்னைக்கு உன் பிரசங்கம் நல்லா இருக்கும்பாங்க, நாளைக்கு அவங்க நல்லா இல்லைம்பாங்க. இன்னைக்கு உன் பாட்டு நல்லா இருக்கும்பாங்க, நாளைக்கு நல்லா இல்லைம்பாங்க. ஆனா கர்த்தர் உன்னை சாட்சி கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த சாட்சி தான் நித்திய சாட்சியாக இருக்கும். மனுஷனுடைய உயர்வு, மனுஷன் கொடுக்கிற மேன்மை, மனுஷன் கொடுக்கிற பாராட்டு, இதெல்லாம் வேணாம்னு சொல்லிருங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இந்த பூமியில. என்ன இருக்கு? ஏதோ அவங்க சந்தோஷத்துக்கு அவங்க பண்றாங்க. நமக்கு கிரீடத்தை வச்சு ஒருத்தர் பிதாவுக்கு முன்பாக நமக்கு கிரீடத்தை வச்சு எல்லாருக்கும் முன்னாடி கனப்படுத்துவார் பரலோகத்துல. அந்த கணம் தான் மெய்யான கணம். கோடான கோடி தூதர்களுக்கு முன்னாடி உன்னை கனப்படுத்துவார் பாருங்க. அதனாலதான் சரளராஜன் அழகா சொல்லுவாங்க, பறந்து புறா போல் சிறகடித்து ஆடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன், பரலோக வாசல் பரமசியோன் பூரித்து என்னை வரவேற்குமே. எத்தனை சந்தோஷம் பாருங்க. அந்த மாதிரி பரலோகத்துக்குள்ள நுழையும் போது, ஸ்தேவான் நுழையும் போது இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்றார்னு வசனம் சொல்லுது. உட்காம் பிதாவின் வலது பார்சத்துல உட்கார்ந்து இருந்த தேவன் ஸ்தேவான் பார்க்கும்போது எழுந்திருச்சு நிற்கிறாராம். அப்படி ஒரு வரவேற்பு, அப்படி ஒரு செரிமனி நடக்கணுங்க நமக்கு. பரலோகத்துக்குள்ள நுழையும் போது பரலோகம் எந்திரிச்சு நின்று வரவேற்கணும் நம்மள. ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? அந்த வாஞ்சை வந்துடணும். நித்திய வாஞ்சைக்குள்ள வந்துருங்க. இந்த உலகத்தின் வாஞ்சை எல்லாம் ஒரு நாள் ஒளிஞ்சு போகும். இன்னைக்கு சாப்பிடறதுக்கு ஆசை இருக்கும், ஒரு நாள் ஒரு நாள் சாப்பிட முடியாது. இன்னைக்கு ட்ரெஸ் போடுற நல்ல ஆசை இருக்கும், ஒரு நாள் இந்த ட்ரெஸ் கிராண்ட் ட்ரெஸ் மேல உனக்கு ஆசை இருக்காது, சிம்பிளா மாறிடுவேன். இன்னைக்கு நீ எத்தனை லட்ச ரூபா வாட்சில் நீ டைம் பார்த்தாலும் சரி, நீ வெறும் ஐம்பது ரூபா வாட்சில் பார்த்தாலும் சரி, டைம் ஒன்று தான், அவ்வளோதான், டைம் ஒன்று தான். ஒரு நாள் நீ போகும்போது எந்த வாட்சும் இருக்காது, நீ டைம்லெஸ் வேர்ல்டுக்குள்ள போயிடுவ, நித்தியத்துக்குள்ள போயிடுவ. ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? கரங்களை அப்படி, நான் நித்தியத்தை வாஞ்சிக்கிறேன், நான் ஒரு கூடாரவாசி, இந்த பூமி எனக்கு சொந்தமானது அல்ல, எனக்கு நித்தியமானது ஒன்று வருகிறது, என் தேவன் எனக்கு கட்டி கொண்டிருக்கிறார், அவர் கைவேலை இல்லாத பொன் வீடு ஒன்று வருகிறது, நான் கண்டடைந்து வாழப்போகிறேன். அப்படி ஒப்பு கொடுக்கிறவங்களா கரங்களை ஆண்டவருக்கு நேராக உண்மையாய் சொல்றவங்களா உயர்த்தி ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தேவனே, எப்போ வருவீர் இயேசுவே? ஏங்கி உள்ளம் உம்மை தேடுதே, நாங்கள் உம்மை வாஞ்சித்து கதறுகிறோம் ஆண்டவரே. நீர் வரும்போது உம்மோடு கூட மறுரூபமாகி பரலோக ராஜ்யத்திலே நாங்கள் பிரவேசிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு ஓட எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. வாழ்ற வரைக்கும் இது எங்களுக்கு தேவை, ஆனா இது எங்களுக்கு நித்தியம் இல்லை. இதை உதறுகிற இருதயம் எங்களுக்கு இருக்கட்டும். நாங்கள் கூடாரவாசிங்கிற எண்ணம் எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கட்டும். We are in the temporary worldங்கிறது எங்க மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கட்டும் ஆண்டவர். என் மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.